வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வெங்கட் ரங்கநாதன். இவர் பாண்டியன் ஸ்டோர் 2ல் இப்போது செந்தில்நாதனாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இவரை பற்றி சொல்லணும்னா 1986 மே 12 பிறந்திருக்காரு. 39 வயசு முடிஞ்சிருச்சுங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சு. இவங்க மனைவி பேர் அஜந்தா. இவருக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. அவங்க பேர் தேஜு. இவர் 2007 கனா காணும் காலங்கள் அந்த சீரியலில் நடிக்க ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தில் 2017 குற்றம் 23 அருண் விஜய் நடித்த படத்தில் இவர் நடிச்சிருக்காரு. 2018 செய் அப்படின்ற ஒரு படத்தை நடிச்சிருக்காரு. 2019 டைரக்டர் சேரன் எடுத்த திருமணம் படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி மூவி லிஸ்ட் இவர் கம்மியாக இருந்தாலும் சீரியல் லிஸ்ட் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ நடித்து வச்சுருக்காரு. பாரதி கண்ணம்மா, பாக்கியலட்சுமி, ரோஜா, புகுந்த வீடு, தெய்வம் தந்த வீடு, அக்னி பறவை, நினைக்க தெரிந்த மனமே, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு சேனலில் இல்லை, நிறையா சேனலில் நிறையா சீரியல் பண்ணி கலக்கிக்கிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Pandiyan store, already Pandiyan store 1ல் ஜீவா அப்படின்ற கேரக்டர் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ பாண்டியன் ஸ்டோர் 2ல் செந்தில்நாதன் கேரக்டர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சீரியல்லையும் கல்யாணம் ஆயிடுச்சுங்க. இவருக்கு கப்புலாக நடித்து தான் பழக்கம் போல். எல்லா சீரியல்லையும் ஒய்ஃப் இல்லாமல் நடிக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு எல்லா சீரியல்லையும் இவருக்கு மனைவி கேரக்டர் கொடுத்துட்றாங்க. இவரும் அந்த கேரக்டரை சூப்பராகவே பண்ணுறாரு. இன்ஸ்டா போனீங்கன்னா இவருக்கு ஃபாலோவர்ஸ் நிறையா இருக்காங்க. ஃபோட்டோஸ், ரீல்ஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.